தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாடலை கிழித்து எடுத்த சீமான் தம்பி அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி ஏம்பலம் தொகுதி செயலாளராக இருக்கக்கூடிய பிரியகுமரன் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியோட அந்த மிக முக்கியமான நபர் என்ன செய்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே அவருடைய ஃபோனில் இருந்து, ஏன்னா நிறைய காணொலிகள் பகிரப்படுது அப்படின்னும் போது இப்போல்லாம் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி ஏமாற்று வித்தைகள் அப்படின்ட்டு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நேரில் சென்று ஒரு நெல்மண்டி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொளி எடுத்து பதிவிட்டிருக்காருங்க. அந்த காணொலியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நானே நேரில் சென்று எடுத்த காணொலின்னு சொல்லி அவர் பதிவிட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளியனூர் வானூர் தொகுதி, விழுப்புரம் மாவட்டம். அந்த விவசாய மக்கள் எவ்வளவு பாவம் என்று நீங்களே பாருங்க அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருக்காரு. அதுவும் ஒருவர் மழையில் நனைந்த நெல்லை காய வைத்து கொண்டிருக்கும் போது கண்களில் நீரே வந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியை அதிகம் பகிருங்கள், ஏன்னா இது வந்து அரசுக்கு சூடு சொன்னை வருதா அப்படின்னு பார்க்கலான்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக அரசுக்கு சூடு சொரணை வராது, இதை பெருசாக அவங்க பொருட்படுத்தணுங்கிற எண்ணமும் இருக்காது. அந்த காணொலியில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த பேசிட்டே பதிவு செய்திருந்தார். இதற்கான பணங்கள் பல கோடி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்கிறானுங்களே தவிர ஒன்றும் வர மாட்டேங்குது, வெறும் தார்பாய்க்கு மட்டும்தான் ஒதுக்குவானுங்க போல அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செய்தார். அதே நேரத்தில் இந்த டாஸ்மாக் ஒயின் ஷாப்புக்கு எல்லாம் ஏசி வச்சு இது பண்ணணும் அப்படிங்கிற எல்லா அறிவும் இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசுக்கு வயிற்றுக்கு உணவருந்துவதற்கான விவசாயி படும் பாடு இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு சோறு போட அவன் செத்து செத்து வாழ்கிறதா இருக்குங்கிறதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி நனைஞ்சு போனால் அந்த நெல்லை பார்க்கும்போது அந்த நபருக்கு எந்த மாதிரியான ஒரு வலி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா விவசாயம் செய்தவர்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கடினமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மாட்டுன்னு உக்காந்து 6-7 மாதம் வரைக்கும் தினமும் பிள்ளைய பார்த்துக்கிற மாதிரி வந்து வந்து பார்த்துட்டு தண்ணி சரியாக போகுதா, எல்லாத்தையும் சரியாக பண்ணியிருக்கோமான்னு பார்த்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா சடனாக நம்ம எடுத்து எல்லாத்தையும் முடித்து அறுவடை அடுக்கி வச்சுருக்கும் போது இந்த மாதிரி மழையில் சரியாக நம்மளால் பாதுகாக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா அது எப்பேற்பட்ட வலியை தரும் அப்படிங்கிறது நிச்சயம் விவசாயிகளுக்கு புரியும். விவசாயி மற்ற உணவு அருந்துபவர் அளவையும் இதை வந்து புரிந்து கொள்ளணுங்கிறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து பாடுபட்டுட்டு வந்துட்டுருக்கு. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க. அதிக திராவிட சொம்புகளுக்கு இந்த விஷயத்துக்கான பதிலை சொல்ல சொல்லுங்கள்.